Siva Ayali சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். அயலியும் சிவாவும் கேஷுவலாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, ஏய் கபிலனை ஒருத்தனை நம்ம குரூப்பில் வந்து சேர்த்துருக்காங்க தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கபிலனா யாரை சொல்கிற, ஏய் நீ எப்பட்றா கபிலனை மறந்த அப்படின்னு நம்ம Ayali வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு சத்தியமாக ஞாபகமே இல்லையே, அவன் பிரச்சனை பண்ணதெல்லாம் மறந்துட்டியா, நம்ம காலேஜ் படிக்கும்போதே அதை என்னால் என்றைக்குமே வந்து மறக்க முடியாதுன்னு Ayali வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து காட்டுறாங்க. அவன் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து வம்பிழுத்தான், உடனே நான் வந்து தட்டி கேட்டேனே அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி அயலிக்கு வந்து தகவல் வந்து தெரிஞ்சிருது, கபிலங்கிற ஒரு பையன் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வம்பிழுக்கிறாங்கன்னு. உடனே ஹாக்கி ஸ்கி ஸ்டிக்கை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக மாசாக வந்து ஓடி வந்துகிட்டு இருக்காங்க நம்ம Ayali அந்த இடத்துல. இது மாதிரிலாம் தூக்கிட்டு வந்துட்டா நான் பார்த்தா பயந்துருவேனா, ஓ அங்கிட்டு நான் தான் இந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, மரியாதையாக கையை எடுறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Ayali வந்துட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக சரி இப்போ வேணால் நான் இவளை விட்டுறேன், என்றைக்கா இருந்தாலும் நான் இவளை பார்க்கும்போது நான் காதலை சொல்லி தான் தீருவேங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. ஓ உனக்கு அப்படி வேற ஒரு ஆசை இருக்கா, இந்த விஷயத்தை இப்பயே வந்து முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல Ayali வந்து இவன் கன்னத்திலேயே பலார் பலார்னு அறங்கிறாங்க. உடனே நான் யார் தெரியுமா, நான் கபிலன், என்னையே அடிச்சிருவியா அப்படின்னு சொல்லி, அதுவும் நீ அடித்தாலே நான் உன்னை ஓட விட்டுருவேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவெல்லாம் என் கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது கன்னத்துலேயே அவங்க ஃப்ரெண்டு வந்து அடிக்க சொன்னதுனால பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இதை நான் என்றைக்குமே வந்து மறக்க மாட்டேன்னு கபிலன் வந்து பேசுகிறாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் சரி நான் உன்னை சும்மா விட போகிறதே இல்லைன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கபிலன் வந்து உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம Ayali. என்னடா உன்னால் கிழிக்க முடியுமோ கிழிச்சிக்க, நான் எதை கண்டும் பயப்படுற ஆளே கிடையாது, திருப்பியும் நான் இன்னொரு வாட்டி உன்னை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிக்கங்கிற மாதிரி Ayali வந்து மாசாக பேசிவிட்டு அவங்க ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. ஏய் அது என்றைக்கோ நடந்தது, இன்னுமா அதை நினச்சிக்கிட்டு இருப்ப, நம்ம படித்து முடிச்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுல, அதெல்லாம் இல்லை, அவன்லாம் சத்தியமாக திருந்தக்கூடிய ஆளே இல்லை, அவன் இருந்தானா நான் வரமாட்டேன் பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு Ayali மாட்டு கோச்சிட்டு போகிறாங்க. ஏய் ஏய் ஏன் அப்படியெல்லாம் பண்ணாத, நம்ம எல்லாம் திருப்பி வந்து மீட் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயந்தான், இது மாதிரி ஒரு நிகழ்வு திருப்பி வந்து நடக்காதுங்கிற மாதிரி நம்ம சிவா வந்து எடுத்து சொல்கிறாங்க. கபிலன் வர மாதிரி இருந்தால் நான் வரமாட்டேன், அவளை தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு சிவாவை விட்டுட்டு Ayali மாட்டுக்கு வேக வேகமாக வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அயலியோட சித்தி இருக்காங்களே அவங்கள வந்து காட்டுறாங்க. டைனிங் டேபிளில் அவங்க ஹஸ்பண்ட்லேருந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப, ஏங்க ஒரு நல்ல வரன் வந்து வந்திருக்குங்க நம்ம பொண்ணுக்கு. அப்படியா சொல்கிறேன், சூப்பர்மா, நல்ல வரன் வந்து வந்திருக்கா, பையன் பேர் என்ன அப்படின்னு சொல்லும்போது பையன் பேரை வந்து சைலண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவளோட வாழ்க்கையும் செட்டில் ஆகிடுங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். பையனுக்கு வந்து ஏகப்பட்ட சொத்து இதெல்லாம் இருக்குது, நம்ம குடும்பத்து மாதிரியே அவங்களும் பெரிய கௌரவமான குடும்பம், நல்ல பையன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க சித்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா முதல்ல இந்த விஷயத்தை வந்து அயலிகிட்ட சொல்லணுன்னே கடுப்பாயிட்டாங்க. நான் நம்ம பொண்ணுன்னு சொன்னதை நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அயலியை சொல்லலை நம்ம பொண்ணுன்னு சொன்னேன். ஏம்மா அவள் சின்னவம்மா, Ayali தானே பெரிய பொண்ணு, அப்படி இருக்கும்போது அவளுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லாட்டி தப்பாகுமா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க சித்தி. ஏங்க நீங்கள் சும்மா இருங்க, சும்மா உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காதீங்க. அவளுக்கு அம்மா இல்லை, அந்த ஒரு காரணத்தினால கல்யாணம் தள்ளி போகிற மாதிரி ஆகிடும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. எல்லோரும் என்ன தான் கேள்வி மேலே கேள்வியாக கேட்பாங்க, கேட்குறவங்கள ஒதுக்கி வைங்க, கேட்காதவங்கள ஃபங்க்ஷனுக்கு வந்து கூப்பிடுங்க. நான் முடிவு பண்ணிட்டேன், இப்போ மாப்பிள்ளை பார்க்குறதுக்காக நானே போக போகிறேன். என்னம்மா சொல்கிற? ஆமாம், இங்கே முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்கன்னா உங்கள் அம்மா ஏதாவது பேசி ஆட்டத்தை வந்து கழிச்சு விட்ருவாங்க, அதனால் நான் போக தான் போகிறேன். என் வாழ்க்கையில் அர்ச்சனா வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா, அதுக்கப்புறமேட்டு உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த வாட்டி என் பொண்ணோட வாழ்க்கையிலலாம் அப்படியெல்லாம் வந்து விளையாடுறதுக்கு நான் வந்து விட மாட்டேன். நான் யார் எப்படிப்பட்டவன்னு உனக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே அம்மாட்ட கேட்டால் ஒத்துக்க மாட்டாங்க. ஓ அதை வேற நீ கேட்பியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த சித்தி வந்து ஓவராக வந்து அவங்க ஹஸ்பண்டை எந்த விதமான முடிவும் எடுக்க விடாமல் அப்படியே வந்து கோவப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. சரிம்மா நீ ஏதோ ஒன்று பண்ணு, நான் அயலிக்கிட்ட பேசி சமாளிக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த விஷயம் தெரியுது. அயலியோட சித்தி இருக்காங்களே, அவங்க மாப்பிள்ளை பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு மூணு பேரை வந்து கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறப்ப நம்ம அயலியோட பாட்டி வந்து எங்கே போகிறீங்க, நீங்கள்லாம் போகிறத பார்த்தா எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கிற மாதிரி தெரியுதே, பொண்ணு பார்க்க போகிறீங்களா இல்லை மாப்பிள்ளை பார்க்க போகிற மாதிரி அப்படியே மொத்த மொத்த குடும்பத்தோடு போகிறீங்க, எனக்கு அப்படி தான் தெரியுது உன்னோட காஸ்டியூம்லேருந்து எல்லாம் பார்க்கும்போது, மாப்பிள்ளை பார்க்கவா போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து கேட்டோன்னே அத்தைக்கு இதே வேலையாக போச்சு. நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம் போகிறப்ப தான் ஆயிரம் கேள்வி கேட்கும், ஆனால் கரெக்டாக கேட்டுட்டாங்களேக்கா, இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் நீங்களே பேசிக்கங்க, நாங்களாம் எதுவும் பேச மாட்டோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. உடனே அந்த சித்தி மாட்டுக்கும் யோசிச்சுட்டே இருக்காங்க. அயலியோட சித்தி என்ன சொல்கிறது, இல்லை நாங்கள் கோயிலுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படியா போகிற, கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறதுக்கா இவ்வளோ வந்து யோசிச்சுட்டு இருக்க? பையனை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அவங்க பையனுக்கு. இவ என்ன வேற சொல்லி வச்சான்னு தெரியலையே, இப்போ நான் வேற சமாளிக்கணும், என்னம்மா பிரச்சனை இங்கே? ஆமாண்டா கூப்பிட்டாலே பிரச்சனை தான் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவ, அவள் எங்கேயோ போகிறா, எங்கே ஏதுன்னு நீ வந்து கூட போயிட்டு வா, அப்போ தான் சரி வரணுன்னொன்னே. இல்லைம்மா அவளே போயிட்டு வரட்டும், என்னை கூப்பிடவே இல்லை. ஓ புருஷனை கூட கூப்பிடாம தான் நீ போறியா, சும்மானு இருங்க, எல்லாத்துக்கும் உங்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் வந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ அத்தை கிட்ட கேட்டால் இன்றைக்கி சமாளிச்சிருக்கலாம், ஆனால் அடுத்தடுத்தது எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க, வந்து பார்த்தா பிரச்சனையாயிடும்ல, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை யதார்த்தமாக வந்து பார்த்து நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க வர சொல்லுவோம், அப்போ தான் என் பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், இது மாதிரி சம்மந்தத்தை விட்டு கொடுக்க நான் தயாராக இல்லை, இந்த சம்பந்தம் எனக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க மட்டும் போகிறாங்க. கடவுளே என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்களே அவங்க அவங்க மனைவி அர்ச்சனா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னால் என்ன செஞ்சாலும் உன் இடத்த நிரப்ப முடியாது, அயலிக்கு என்னால் ஒரு நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னு தான் ஆசை. ஆனால் அவளை கல்யாணம் பண்ணிவிட்டு நான் படுற கஷ்டம்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியுது. நான் தேவையில்லாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.